Muthuselvam Weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய நிலவரப்படி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்றைக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா, அறிவிக்கப்பட்டால் எந்தெந்த மாவட்டங்களில் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து ஆசிரியர்களும் மாணவர்களும் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த வீடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போது மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களில் வேதாரண்யம், நாகப்பட்டினம், காரைக்காலுக்கு ஏற்கனவே பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு புதுவை காரைக்காலுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. அதாவது அதிகபட்சமாக ஒரு ஐந்துலேருந்து ஆறு மாவட்டங்களில் இன்றைக்கு பள்ளிகளுக்கும் சில மாவட்டங்களில் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வாய்ப்புகள் இருக்கிறது. நாகை மாவட்டத்திற்கு அதிக வாய்ப்புகள் அறுபத்தைந்துலேருந்து எழுபத்தைந்து சதவீத வாய்ப்புகள். நாகை முதல் மாவட்டமாக நாகப்பட்டினம், இரண்டாவதாக தஞ்சாவூர், மூன்றாவதாக திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம். ஏன்னா விழுப்புரத்திலையும் தற்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியிலும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்றைக்கு இந்த மாவட்டங்களை விடுமுறை எதிர்பார்க்கலாம். கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை ஏற்கனவே மழை அறிவிக்கப்பட்டது. ஒரு ஆறு மாவட்டங்களில் இன்றைக்கு விடுமுறை என்பது எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே இன்றைக்கு காரைக்காலுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. தற்போதைய நிலவரப்படி குமரிக்கடல் பகுதிகளில் குமரிக்கடல் முதல் இலங்கை வரை காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. இந்த தாழ்வு பகுதி இன்னும் குமரிக்கடலுக்கு மு முழுவதுமாக வரல. அதாவது குமரிக்கடல் பகுதிக்கு இன்னும் முழுவதுமாக வராமல் இலங்கையுடைய கண்டி பகுதி முதல் தென்னிலங்கை பகுதி வரைக்கும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே இடத்தில் மையம் கொண்டிருக்கிறது, நகராமல். இன்னும் சற்று நேரத்தில் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நகரத் தொடங்கி குமரிக்கடல் பகுதிக்கு காலை ஒரு பத்து மணி நிலவரப்படி வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிகழ்வு வந்த பிறகுதான் மழை தென் மாவட்டங்கள் தீவிரமாக தொடங்கும். அது வரைக்கும் அமைதியான மார்க்கமாக இருக்கும். வானம் தெளிவாக இருக்கும், மழை மேகமே இருக்காது. காலைல ஒரு பத்து மணிக்கு மேலே டக்குன்னு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடர் பறந்த மேகங்கள் கருகருன்னு சூழ்ந்து வந்துடும். ஸோ அதனால தான் நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி கடந்த ஆண்டுகளையும் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நீடித்து தான். கண்டி பகுதியில் நீடிக்கக்கூடிய நிகழ்வு கண்டியிலே நீடிக்கிறது கிடையாது, அதை தாண்டி வந்தாகணும். ஸோ குமரிக்கடலுக்கு வந்து முற்றிலுமான அமைப்பை பெறுவது பதினோரு மணி. அது ஆக்டிவேட் ஆகிறது, அந்த ஸ்பெல்ஸ் ஆக்டிவேட் ஆகிறது பன்னெண்டு மணி ஒரு மணி. நம்மளுக்கு மழை தீவிரம் அடைவது மதியத்திற்கு மேலே தான் தென் மாவட்டங்களில் இன்றைக்கு ஹாட்ஸ்பாட் நம்பர் ஒன் இடங்கள் வந்து தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் உள் தமிழக மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள். அது அடுத்த கட்ட வானிலை அறிக்கை ஒன்று வருகிறது. எட்டு மணி நிலவரப்படி ஒரு அறிக்கை வெளியிடப்படும். அந்த அறிக்கையை பாருங்க. அதில் இன்றைக்கு எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்கிறது, மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எந்தெந்த பகுதியில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்பது அறிவிக்கப்படும். அதிகபட்சம் இன்றைக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது ஆறு மாவட்டங்கள் எதிர்பார்க்கப்படுது. நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் இந்த மாதிரியான மாவட்டங்களை விடுமுறை எதிர்பார்க்கலாம்.